மரங்கொத்தி பறவை எல்லா மரங்களையும் கொத்தும், ஆலமரத்தை கொத்தும், எல்லா மரங்களையும் கொத்தும். வாழை மரத்தை மரங்கொத்தி பறவை கொத்துமா? கொத்தாது. ஏன் கொத்தாது தெரியுமா? வாழை மரத்தை கொத்தினால் அதனுடைய நார்களில் போய் இதனுடைய அலகு சிக்கிக் கொள்ளும். அதனுடைய நார் அவ்வளவு உறுதியானது. அத்துணை கனமான வாழை தாரை அது தாங்குகிறது. எந்த மரத்திலும் இறைவன் அந்த மரத்தால் தாங்க முடியாத கனி வகைகளை முளைக்கச் செய்வதில்லை. மரத்துக்கே பாரத்தை கொடுக்காத இறைவன் தனக்கு பிடித்தமான படைப்பென்று அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லுகின்ற மனித இனத்துக்கா பாரத்தை தூக்கி தலையிலே வைத்து விடப் போகிறான்? நாம் அப்படி சொல்லலாமா? தாங்க முடியாத சிரமம் வந்துவிட்டது என்று சொல்லலாமா நாம்?